ஆக்ட்ரஸ் ஜோதிகா அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருக்குது. பட் ஆனால் இப்போ ரீசன்ட் டேஸாக அவங்க சொல்கிற விஷயம் எல்லாம், அதாவது தமிழ் சினிமாவில் அவங்களுக்கு வந்து அவ்வளவா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலன்ற மாதிரி நிறைய இடத்துல வந்து பேசியிருக்காங்க. அதனால் ரசிகர்கள் எல்லாருமே கொந்தளிச்சுட்டு தான் இருக்காங்க. Because எல்லாத்துலேயுமே அவங்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் வந்து அவங்களுடைய கருத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் ஜோதிகா அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. நம்ம அஜித் சார் பண்ணது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம், அவருக்கு நன்றி சொல்லியே ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன டீட்டெயில் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அதிகமான ரசிகர்கள் பட்டாளம் வச்சுட்டு தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய உச்சக்கட்ட நடிகராக இருக்கும்போது நேர்கொண்ட பார்வை படம் பண்ணார். சுற்றி இருக்க நடிகர்கள் வசூல் மட்டும்தான் பார்க்குறாங்க. அஜித் சார் நினச்சிருந்தா விஸ்வாசம் மாதிரி ஒரு பெரிய பட்ஜெட் படம் பண்ணியிருக்கலாம். அப்படி பார்க்கும்போது இந்த படம் ரொம்பவே சின்னது. ஆனால் அதையெல்லாம் தள்ளி வச்சுட்டு இந்த மாதிரி படம் பண்ணுறாரு அப்படின்னா அது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லி அஜித் சாருக்கு இதுக்கு நன்றி சொல்லியே ஆகணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.